வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உரத்தின் விலை அதிகரிப்பு, வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் பிரச்சார நடவடிக்கைகள். காஷ்மீர் தாக்குதல்தாரிகள் இலங்கையில் ஊடுருவலா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தீவிர சோதனை. மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து, பலர் படுகாயம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இந்த வருடம் சிறுபோகம் தொடங்கியிருந்தும் கூட அரசாங்கம் உரத்தின் விலையை உயர்த்தியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் நெல் பயிர்ச்செய்கைக்கு தேவையான உரமானிய தொகை முறையாக வங்கியில் வைப்பில் இடப்படவில்லை என்றும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான உரம் போதுமான அளவில் கையிருப்பு உள்ளதால் உரத்தின் விலை அதிகரிப்பை அனுமதிக்க முடியாது என்று கமத்தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போதைக்கு உரவகைகளின் விலை அதிகரித்துள்ளது. ஆயினும் இலங்கையில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான உரவகைகள் முன்னதாகவே இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. யூரியா மட்டுமன்றி பொஸ்பேட் வகை உரவகைகளும் போதுமான அளவில் கையிருப்பில் உள்ளது. எனவே உரவகைகளுக்கான விலை அதிகரிப்பு இப்போதைய சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அவ்வாறு பரவும் தகவல்கள் வெறும் வதந்திகள் மட்டுமே, அதனை நம்பி ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம் என்றும் கமத்தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A Ratnayake தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். மேலும் அமைதி காலம் நிலவும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று இடம்பெறும் இறுதித் தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விபரங்களை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தியில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது வாக்களிக்க சுண்டு விரலை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் தொன்னூற்று நான்கு வீதத்துக்கு மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு நிறைவு பெற்றுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய ஆறு பேர் சென்னையிலிருந்து வந்த விமானத்தில் இருப்பதாக இந்தியாவிலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து போலீஸ் குழுக்கள் சிறப்பு சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த பயங்கரவாதிகள் இலங்கைக்குள் புகுந்திருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து இலங்கை வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருப்பதாக இந்திய அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து எச்சரிக்கை வந்ததாகவும் இதனால் குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தவுடன் சோதனை நடத்தியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆய்வுக்கு பிறகு விமானம் விடுவிக்கப்பட்டதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியது. எனினும் சிங்கப்பூருக்கு செல்லவிருந்த அடுத்த விமானமான யுஎல் முன்னூற்று எட்டு பாதுகாப்பு நடைமுறைகள் காரணமாக தாமதமாகியுள்ளது. மன்னார் யாழ் பிரதான வீதி கள்ளியடி பகுதியில் இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து கள்ளியடி பகுதியில் பணியாளர்கள் ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஹென்டனர் ரக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குறித்த பேருந்துடன் மோதி பின்னர் வீதியில் மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டிருந்த ஒருவர் மீது மோதி பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் நின்ற நபர் காயமடைந்ததால் அவரது மோட்டார் சைக்கிளில் பலத்த சேதமடைந்துள்ளது. குறித்த விபத்தில் ஹென்டனர் ரக வாகனத்தின் சாரதி, உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து குறித்து இலுப்பைக்கடவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உரத்தின் விலை அதிகரிப்பு, வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் பிரச்சார நடவடிக்கைகள். காஷ்மீர் தாக்குதல்தாரிகள் இலங்கையில் ஊடுருவலா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தீவிர சோதனை. மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து, பலர் படுகாயம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.